அவங்க
இல்ல வனிதா விஜயகுமாரே சொல்லியிருக்காங்க பிரஸ் மீட்ல, அவங்க அப்படியே ஓப்பனா தேட்டர்ல வச்சு சொல்லியிருக்காங்கல்ல, எந்த தைரியத்துல அவங்க இவ்வளோ ஓப்பனா எல்லாத்தையும் ஷேர் பண்றாங்க?
வனிதா விஜயகுமாரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பான நபர், அதிரடிக்கு பஞ்சமில்லாத நபர். மேடையிலேயே கூட அன்றைக்கி ஏ ராஜன் வந்து பேசியிருந்த கூட, நடிகர் ராஜன், தயாரிப்பாளர் ராஜன் அவர்கள் பேசியிருந்தா கூட அவங்க கூட ஏதோ பேசினாங்க. அது கூட ஒரு கான்ட்ரவர்சியாக போச்சு. அப்போ தன் மனதில் பட்டதெல்லாம் டப்பு டப்புன்னு பேசக்கூடிய ஒரு நபராக, பாடல்களை பயன்படுத்திக்கிறக்கூடிய, பாடல்களை ஒளிபரப்பக்கூடிய அளவுக்கு தான் அந்த ஆடியோ ரைட்ஸ் வச்சுருக்க கம்பெனிக்கு உரிமை இருக்குது. அது மற்றதை ரீக்ராக்ஷன் பண்ணவோ அதை மறு உருவாக்கம் செய்வதற்காக தான் அது படைப்பாளிகிட்ட பெர்மிஷன் வாங்குறதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு செயலாக போகும். ஏன்னா ஆல்ரெடி இந்த படத்துக்கு நீங்கள் வாங்கலை அப்படின்னு அவர் தரப்பு சொல்கிறாரு. அது சொன்ன பிறகு தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க.
அது என்ன விஷயம்?
இல்லை, நேற்றே கூட கங்கை அமரன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்கிறது பேசியிருக்கிறார். அந்த மாதிரி ஏன்னா வந்து அந்த வீட்டுக்கு நான் மருமகனாக போ மருமகளாக போகணுன்னு இது இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்புறம் அவங்க இளையராஜாவினுடைய மனைவி அவ ஜீவா அவர்கள் இருக்கப்ப நான் நிறையா அந்த வீட்டுக்கு போவேன், பூஜையெல்லாம் கலந்துக்கிருவேன், அவங்க கூட நிறையா ஹெல்ப்பாக இருப்பேன் அப்படின்ற நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே இல்லை. ஆனால் இவர் சமீப காலமாக அந்த ஒரு ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் போகிறப்ப அதை கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார், ஏன் அந்த பொண்ணு இப்படி சொல்லுச்சுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஜுபேர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? சார்? நேற்றுலேருந்து கரண்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனிதா விஜயகுமார் அவங்க ரீசெண்டாக ஒரு படம் பண்ணியிருக்காங்க. மிஸ்ஸஸ் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தில் வந்து இளையராஜா சாங் வச்சுருக்காங்க அப்படின்றது ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து வனிதா தரப்புலேருந்து நாங்கள் பர்மிஷன் கேட்டோம்னு சொல்கிறாங்க. இல இளையராஜா வந்து அதுக்கு வந்து கோர்ட் வரைக்குமே போயிருக்காரு. என்ன சார் நடந்துச்சு?
இல்லை, அவங்க தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நான் அவரை போய் இப்போ சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினேன், அந்த அந்த அடிப்படையில் அந்த படத்தில் வச்சேன் அப்படின்றாங்க. இன்னொரு தரப்பு என்னென்னா, நாங்கள் வந்து அந்த ஆடியோ ரைட்ஸ் வச்சுருக்கக்கூடிய அந்த சோனியில் வாங்கணும் அப்படின்னு இவங்க தரப்பு சொல்கிறாங்க. அவங்க தரப்பில் யாருமே வாங்கலை அப்படிங்கிறாங்க. இப்போ அதை நீதிமன்றத்துக்கு போய் அதை வந்து அந்த பாட்டை நீக்குங்க, இல்லாட்டி எங்களுக்கு அதுக்கு உண்டான ராயல்ட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. இது என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுல படம் பெருசாக பிக்கப் ஆனால் தான் அது என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை தெரியும்.
ஆனால் அவங்க வந்து புகைப்படம்லாம் போட்டிருந்தாங்களே, இளையராஜா கூட சேர்ந்து எடுத்த புகைப்படம்லாம் போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பர்மிஷன் கேட்டிருப்பாங்களான்ற மாதிரியும் ஒரு டவுட்.
இல்லை, அவங்க தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பற்றி அவங்க கேட்கல, அங்கே வந்து சும்மா ஒரு ஜஸ்ட் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்காக வந்தாங்க, இது சம்மந்தமாக பேசலைன்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்குதுங்கிறது தெரியல. இவங்க யார்ட்டையும் பெர்மிஷன் வாங்கியிருக்காங்களாங்கிறதும் தெரியல. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க சோனியில் வாங்கியிருக்கோங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது சோனி வாங்கின தகவலாக இருந்தால் அது ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது அவங்க தான் அதை கிளாரிஃபை பண்ணணும்.
இப்போ அந்த படம் எப்படி சார் ஓடுமா ஓடாதா சார்?
படம் வந்து சுமாராக தான் போயிட்டுருக்கு, பெருசாக ஒன்றும் பிக்கப் ஆகலை. அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை அவ்வளோவா சால்வ் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து இது படத்துக்காக பண்ணலை. வனிதா விஜயகுமார் சொல்கிறாங்க, நாங்கள் இது வந்து அவங்க படத்துக்காக பண்ணலை, ஆனால் இது வந்து குடும்ப பிரச்சனையை வந்து கொண்டு வந்திருக்காங்க, பல வருஷமாக போயிட்டு இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது என்ன விஷயம் சார்?
இல்லை, நேற்றே கூட கங்கை அமரன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்கிறது பேசியிருக்கிறார். அந்த மாதிரி ஏன்னா வந்து அந்த வீட்டுக்கு நான் மருமகனாக போ மருமகளாக போகணுன்னு இது இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்புறம் அவங்க இளையராஜாவினுடைய மனைவி அவ ஜீவா அவர்கள் இருக்கப்ப நான் நிறையா அந்த வீட்டுக்கு போவேன், பூஜையெல்லாம் கலந்துக்கிருவேன், அவங்க கூட நிறையா ஹெல்ப்பாக இருப்பேன் அப்படின்ற நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே இல்லை அப்படின்னு பார்க்குறாங்க. விஜய் அவர் இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த குழு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் நடக்கும். அப்போ எல்லா சினிமா பிரபலங்களும் அந்த வீட்டுக்கு போவாங்க, அந்த குழு பூஜையில் கலந்துக்கிடுவாங்க. அப்படிங்கும்போது அந்த அடிப்படையில் இவங்க போயிருப்பாங்க போல். பட் அவங்களுக்குள்ள பர்சனலாக எந்த விஷயமும் இல்லைன்னு அவர் கங்கை அமரனே ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அவரே மறுத்திருக்கிறார். அந்த குடும்பத்தில் உள்ளவரே மறுத்திருக்கிறார். அது இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த விஷயத்தை இப்போ ஏன் பேசுகிறாங்கங்கிறதும் ஒரு கேள்வியாக தானே இருக்குது.
இன்னொரு சார் பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லியிருக்காங்க, அவருடைய மகனே வந்து நீ என்ன லவ் பண்றியா, அப்பாவை லவ் பண்றியான்ற மாதிரி கேட்ட மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.
இல்லை, இதெல்லாம் எந்த தகவலும் ஆதாரமற்ற தகவலாக இருக்குது. இது அவங்க
இல்லை, வனிதா விஜயகுமாரே சொல்லியிருக்காங்க ப்ரெஸ் மீட்ல, அவங்க அப்படியே ஓப்பனாக தேட்டரில் வச்சு சொல்லியிருக்காங்கல்ல. எந்த தைரியத்தில் அவங்க இவ்வளோ ஓப்பனாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறாங்க? எதுவுமே இல்லாமலையா ஷேர் பண்ணியிருப்பாங்க?
இல்லை இல்லாமல்னா அவங்க தரப்புலேருந்து இது வரைக்கும் எந்த விதமான இதுவும் வரலையே. கங்கை அமரன் மறுத்திருக்கிறாரு. ஆனால் இவங்க தரப்புலேருந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதில் பதில் பதில் சொல்ல வேண்டியது அவங்க தான். அவங்க தான் அது வந்து இருக்கா இல்லையான்னு இது வரைக்கும் மறுத்திருக்கிறாரு. மற்ற அதுக்கடுத்து கார்த்திக் ராஜாவோ யுவன் சங்கர் ராஜாவோ அவங்க தரப்புல இருந்தோ இதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுத்தா தான் தெரியும் அவங்கள என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது. இதெல்லாம் பழைய கதை, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை இப்போ அவங்க சொல்கிறாங்க. அது கதையா கற்பனையாங்கிறது அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும்.
மகன்னு சொல்கிறாங்க, அவங்க யாரை குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க சார்? ஏன்னா கங்கை அமரன் வந்து இளையராஜா அவங்கள பற்றி தான் பேசியிருக்காங்க. கம் கங்கை அமரன் சார் வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காருல்ல. அப்போ மகன்னு சொன்னது இவங்களையா? இல்லை
மகன்னா ரெண்டு பேரும் மகன் இருக்கிறாங்க இல்லையா? அவனுக்கு யுவன் சங்கர் ராஜா இருக்கார், கார்த்திக் ராஜா இருக்கார். அவங்கள மெயின் பண்ணி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் அதை வந்து அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும். அவங்க சம்மந்தப்பட்டவங்க தான். என்ன நடந்திருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இதை பற்றி யாரும் பேசவும் இல்லை, இவ்வளோ நாளாக பேசவும் இல்லை. இந்த பிரச்சனை வந்த பிறகு தான் அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன உள்நோக்கம்னு தெரியல. இதுக்கு விளக்கம் கொடுக்கவங்களும் அமைதியாக இருக்கிறாங்க. இது இப்படி தான் அப்படின்ற மாதிரி அவங்க கடந்து போகிறாங்களாங்கிறதும் தெரியலை. அவங்க சொன்னால் தான் இதுக்கு உண்டான உண்மையான நிலவரம் தெரியும்.
இப்போ இந்த சோனி மியூசிக் தரப்புல இருந்தும் எந்த ஒரு ஆன்சரும் பண்ணலையா சார்?
அதாவது இந்த காப்பிரைட் இஷ்யூ அப்படிங்கிறது நீண்ட காலமாக போயிட்டுருக்கு. இந்த ஐபிஆர்எஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த ஐபிஆர்எஸ் அமைப்பு வந்து மும்பையில் இருக்குது. அந்த ஐபிஆர்எஸ் அமைப்பில் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் மியூசிக் டைரக்டர்ஸுடைய பாட்டும் அதில் வந்து ஐபிஆர்எஸ் அமைப்பில் இருக்கும். இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மொழியில் அந்த பாடலை எந்த மொழி பாடலாக இருந்தாலும் பயன்படுத்தினாலும் ஐபிஆர்எஸ் அமைப்பு வந்து தான் நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும். ஐபிஆர் அமை அமைப்பு என்ன ஒரு பாட்டுக்கு இவ்வளோன்னு வச்சுருக்காங்க ஒவ்வொரு பாட்டுக்கும். அந்த அமௌண்ட் ஐபிஆர்எஸில் கட்டிட்டா அவங்களுக்கு என்ஓசி கொடுத்துருவாங்க, அந்த பாட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த அமௌண்ட்டை வாங்கி சம்மந்தப்பட்ட பாடலாசிரியர், சம்மந்தப்பட்ட இசையமைப்பாளர், சம்மந்தப்பட்ட பாடகர், தயாரிப்பாளர்கள் ஐபிஆர்எஸ் அமைப்பு பிரித்து கொடுக்கும். இதுதான் உலகம் முழுவதும் உள்ள, இந்தியா முழுவதும் உள்ள நடைமுறை. இந்த ஐபிஆர்எஸ் அமைப்பில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளரும் இருக்கிறாங்க. இளையராஜாவும் அந்த இசை அந்த ஐபிஆர்எஸ் அமைப்பில் இருந்தார். அப்புறம் ஒரு சில காரணங்களால் அவர் வெளியேறிட்டார். இப்போ அவர் சம்மந்தப்பட்ட பாடல்களுடைய ரைட்ஸை அவரே ஒரு லீகல் டீமை வச்சு தான் பயன்படுத்துகிறாங்களா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. மற்ற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் தெரியும். அப்படித்தான் இந்த படத்தை வந்து பண்ணுறாங்க. ஆரம்ப காலத்தில் இளையராஜா என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, படத்துக்கு ஒரு சம்பளம் ப்ளஸ் ஆடியோ ரைட்ஸ் அப்படிங்கிற பேசிஸில் தான் பல படங்களுக்கு அவர் சம்பளம் வாங்கியிருக்கார். ஒரு சம்பளம் அதோடு சேர்த்து இந்த ஆடியோ ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த மைக்கேல் மதன காமராஜன்லாம் கிட்டத்தட்ட பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய படம். அந்த படத்தை வந்து யார் இப்போ ரைட்ஸ் வச்சுருக்கிறாங்க? ஒரு ஹெச்எம்வி வச்சுருக்கிறாங்களா, எக்கோ வச்சுருக்கிறாங்களா, இல்லை அந்த அந்த ரைட்ஸை இவரே வச்சுருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இப்போ அந்த மைக்கேல் மதன காமராஜனில் ஒரு பா பாட்டை தான் இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த ஆடியோ ரைட்ஸ் வச்சுருக்கவங்கள்ட்ட இவங்க வாங்கியிருக்கேன் அப்படின்னா கூட அது ஒரு ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒரு இன்டலெக்சுவல் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அறிவுசார் சொத்துரிமைன்னு. அவங்க வாங்கினாலும் இவங்கள்ட்ட கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. பாடல்களை பயன்படுத்திக்கிறக்கூடிய, பாடல்களை ஒளிபரப்பக்கூடிய அளவுக்கு தான் அந்த ஆடியோ ரைட்ஸ் வச்சிருக்க கம்பெனிக்கு உரிமை இருக்குது. அது மற்றதை ரீக்ராக்ஷன் பண்ணவோ அதை மறு உருவாக்கம் செய்வதற்காக தான் அது படைப்பாளிகிட்ட பெர்மிஷன் வாங்குறதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. அப்போ அதை பாட்டை அப்படியே பயன்படுத்திருக்காங்களா, அதை ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்களாங்கிறதெல்லாம் அவங்க பார்த்து அவங்க தான் முடிவு பண்ணணும். அந்த பிரச்சனை தான் இருக்குது. ஆல்ரெடி நிறையா இந்த மாதிரியான பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப இவங்க ஏன் அதை பயன்படுத்துனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் குட் பை இருந்து வரிசையாக எல்லா படங்களும் வந்துகிட்டு இருக்கு. அவங்களும் நோட்டீஸ் அமைச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சாகவே போயிட்டு இருக்கு. இவ்வளோ நடந்தும் அவங்க ஏன் திருப்பி திருப்பி இந்த வேலையை செய்கிறாங்கன்னு தெரியல.
வனிதா சைட்லேருந்து ப்ரூஃப்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சோனி மியூசிக் கிட்டேருந்து தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரூஃப்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போனா அவங்க பொறுப்பெடுத்து தானே சார் ஆகணும்.
இல்லை, ப்ரூஃப்லாம் வாங்கினா இப்போ லீகல் ஆயிடுச்சு. இந்த வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு, நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. அப்போ அவங்க தனக்குள்ள டாக்குமெண்ட் அவங்க கொடுத்துட்டு நாங்கள் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறோம், எங்கள்கிட்ட தான் ரைட்ஸ் இருக்குன்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க, இதுக்காக நாங்கள் வாங்கியிருக்கோம்னு கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு போகிற போக்கில் எல்லாரையும் வந்து விமர்சனம் பண்ணுறது வந்து ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு செயலாக போகும். ஏன்னா ஆல்ரெடி இந்த படத்துக்கு நீங்கள் வாங்கலை அப்படின்னு அவர் தரப்புல சொல்கிறாரு. அது சொன்ன பிறகு தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. அப்போ ஏதாவது உள்நோக்கம் இருக்குன்னு தான் எல்லாம் நினைப்பாங்க. அப்போ அதை நீங்கள் உங்கள் மேலே ஒரு வழக்கு போட்டிருக்காங்கன்னா நீங்களே நீங்கள் கோர்ட்டில் பார்த்துட்டு நாங்கள் ப ரைட்ஸ் வாங்கியிருக்கோம்னு அதை சொல்லி முடிச்சுட்டு போகிறது தான் சரியாக இருக்கும்.
வனிதா விஜயகுமார் வந்து டைரக்ட் சேலஞ்ச் விடுறாங்க இளையராஜாக்கு. இந்த மாதிரி நான் வந்து சொல்கிறேன் ஓப்பனா, நீங்கள் வந்து மைக்கை பிடிச்சி பேசுங்க, நீங்கள் சொல்லுங்க, உங்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சொல்லுவாரா, ஏதாச்சும் பேசுவாரா அதை பற்றி?
இல்லை, அதுதான் நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. நீ வந்து அவர் வந்து எதுங்க சொல்ல போகிறார்? வனிதா விஜயகுமாரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பான நபர், அதிரடிக்கு பஞ்சமில்லாத நபர். மேடையிலேயே கூட அன்றைக்கி ஏ ராஜன் வந்து பேசியிருந்த கூட, நடிகர் ராஜன், தயாரிப்பாளர் ராஜன் அவர்கள் பேசியிருந்த கூட அவங்க கூட ஏதோ பேசினாங்க. அது கூட ஒரு கான்ட்ரவர்சியாக போச்சு. அப்போ தன் மனதில் பட்டதெல்லாம் டப்பு டப்புன்னு பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இசையமைப்பாளராக தமிழகம் கொண்டாடக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இருக்கார். அவர் பாட்டை பயன்படுத்திட்டாங்கன்னு சொன்ன பிறகு தான் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் வைக்கிறாரு. அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்றத்தை வழக்கும் போயிடுச்சு. இவர் தரப்பு நியாயத்தை அவங்க நீதிமன்றத்தில் பேசி முடிச்சுக்கிறவன் தான். அவர் எதுக்காக விளக்கம் சொல்வார் அவருக்கு இருக்கிற வேலையில் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
அப்போது வனிதா அவர்கள் சொன்னதெல்லாம் ஒரு வதந்தி மாதிரி தான், நான் இந்த மாதிரி மருமகளாக போக வேண்டியது அப்படின்னு சொல்றதெல்லாம் போய் தான்.
அதுதான் அவங்க குடும்பத்தின் தரப்புலேருந்தே பேசிட்டாங்களே. கங்கை அமரனே அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு பேசிட்டாரே. அப்புறம் இதில் நம்ம இதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே.
கங்கை அமரன் சொல்கிறத வச்சியும் நிறைய ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏதோ தப்பு இருக்கிறதுனால தான் அவர் வந்து இந்த மாதிரி ஓப்பனாக சொல்லிடுறாரு, அதனால மறைக்கிறதுக்காக தான் இவரே வந்து சொல்லிடுறாருன்னு சொல்லியிருக்காங்க.
பொதுவாக பார்த்தா அந்த குடும்பத்துக்காக இவர் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இவர் சமீப காலமாக அந்த ஒரு ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் போகிறப்ப அதை கேட்குறாங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார். ஏன் அந்த பொண்ணு இப்படி சொல்லுச்சுன்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் ஒருத்தர் ஒரு செய்தியை சொல்கிறாருன்னா அதை நம்ம நம்பித்தானே ஆகணும்.
போகிற போக்கில் யாரோ பத்திரிகையாளரோ யாரோ அங்கேருந்து பார்த்தவங்களோ அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரே ஒரு செய்தியை இல்லைன்னு மறுக்கிறப்ப நம்ம அதை நம்பித்தான் ஆகணும்.
சரி, இப்போ கரண்ட் நியூஸை பற்றியும் வனிதா பற்றியும் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.